புத்தக பிரிய நண்பர்கள் அனைவரையும் எமது அமுதசுரபி சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய நமது குறுநாவல் என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கதையை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். ஜூவாலாமுகி குறுநாவல் எழுதியவர் திரு ராமாமிர்தம் அவர்கள். வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். எண்ணங்களை தோற்றுவிக்கவில்லை, தாமே தோன்றுகின்றன, தோன்றிய வண்ணம் இருக்கின்றன என்றே எண்ணுகிறேன். எண்ணங்களின் உற்பத்தி இடம் மனம் என்று கொள்வோமானால் மனதினால் இயங்காமல் முடியவில்லை. அந்த இயக்கத்தை ஓரளவு கட்டுப்படுத்தலாமோ என்னவோ, அறவே தவிர்க்க முடியவில்லை. நான் எழுத்தாளன். எண்ணங்கள் என்னை இழுத்துச் செல்லும் வழியில் அவ்வப்போது அவை காட்டும் ஆசை முகங்களில் என்னை இழந்து அவற்றை துரத்தி செல்கிறேன். அப்புறம் ஒரு நாள் அப்படி காட்டிய அத்தனை முகங்களும் ஒரு முகம், அது அவள் முகம் என்று உணர்ந்தேன். அடையா முகம், பாராமுகம், கிட்டா நிலை. ஆனால் அதனால் தேடல் தீவிரம்தான் அடைகிறதன்றி அழுக்கவில்லை, அடங்கவில்லை. அவள் யார்? மேற்கூற்றில் ஒரு மாற்றம். எண்ணத்தை நான் தே தோற்றவில்லை, ஆனால் எண்ணங்கள் தோன்றுவது தெரிந்தபின் நானும் எண்ணங்களை தோற்றுவிக்கிறேன். நான் தோற்றுவிக்கும் எண்ணத்துக்கு என் இஷ்ட உருவை கொடுக்க முயல்கிறேன். இஷ்டமும் எண்ணம்தான். எண்ணத்தின் மேல் எண்ணத்தை ஏற்றுகிறேன். பிறகு அந்த எண்ண உருவை செயல்படுத்தி பார்ப்பது என்பது இன்னொரு எண்ணம். எண்ணத்தின் மேல் எண்ணம் பெருக்கி அவை நடுவே சிக்குண்டு உழல்கிறேன். எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணி எண்ணி மனம் புண்ணாகி அந்த புண்ணில் அவ்வப்போது புத்துயிர் கொள்கிறேன். அது அவள் லீலை. அவள் யார்? நீ யார்? யார் என்று எண்ணுகிறாய்? கேள்விக்கு பதில் கேள்வி. கண்ணாமூச்சியில் விளையாட்டின் பொறுமலில் சிந்தம் கேலியில் புலி நகங்கள் விரித்தபடி ஒன்றையொன்று வளைய வருகின்றன. இதயத்தின் ரணமேடை அவற்றின் விளையாட்டு அரங்கம். கேள்வியும் பதிலும் அலைகள். அலை தாண்டிய கடலில் தான் அமைதி என்று சொல்கிறார்கள். ஆனால் நடுக்கடலில் புயல் நேரவில்லையா? புயல் அடிக்கையில் மலையுயர மலைகள் எழும்பவில்லையா? கப்பலை பம்பரமாய் பின்னவில்லையா? நெருப்பு குச்சியாய் ஒடிக்கவில்லையா? ஆகவே அலைகள் ஓய்வதுமில்லை, அமைதியும் நிரந்தரமில்லை. அப்படித்தானே? சொல், நீயே சொல்லடி. எனக்கு தெரியும் நீ சொல்ல மாட்டாய், பேசவே மாட்டாய். புயலின் நடுவில் அமைதியில் புள்ளியில் பத்திரமாய் வீற்றிருக்கிறாய். உன் பத்திரத்தில் புன்னகை புரிகிறாய். உள்ளம் ஆவி யாவும் கொள்ளை கொள்ளும் புன்னகை. எல்லாம் தெரிந்து எல்லாம் உள்ளடங்கி நீ பேச மாட்டாய். ஏனெனில் உண்மை என்றுமே ஊமை. நீ யாவும் அறிந்தவள், நீ உண்மை, நீ சௌந்தரியை, நீ சாந்தி. இன்னமும் என்னதான் முயற்சி செய்தாலும் என்னால் சாதிக்க முடியாத ஏதேதோ ஆசைகளை, லட்சியங்கள், கற்பனைகள், தீர்த்து கொள்ள முடியாத தாபங்களை உருவேற்றி என் நம்பிக்கையின் பலத்தில் அத்தனையும் ஒருமுகமாய் எண்ணத்தின் தீவிரம் நீ.
ஆனால் நீ நீயே உண்டானாயா அல்லது என் எண்ணத்தின் தோற்றுவிப்பா? புரியவில்லையே. என்னிடம் கொஞ்ச காலமாக ஓர் இளைஞர் வந்து கொண்டிருக்கிறார். எதுவுமே எண்ணங்கள் உள்பட எதேச்சை அன்று. எண்ணங்களை தோற்றுவிக்கும் கருவி மனம். அந்த எண்ணங்களை சேமித்து வைக்கும் கொள்ளும் கருவி மூளை. மனம் வேறு, மூளை வேறு. இது அவர் கருத்து. அப்படியானால் மனம், மூளை இவைக்கு மூலம்? ஓ, அது அந்த படுகை. மிக்க ஆழமானது, ஆதாரமானது. லேசாக சிரிப்பு. அவர் உதடுகளில் அரும்பு கட்டுகிறது. அவர் பற்கள் வரிசையாயிருக்கின்றன. தர்க்க ரீதியில் அவர் சரியாயிருக்கலாம். ஆனால் எனக்கு சமாதானம் இல்லை. நீ கண்டாயா என்று எப்படி கேட்க முடியும்? சரி, நீதான் அந்த படுகையா? பதில் கிடைக்காவிட்டாலும் கேள்வி உறுதுணைதான். தேடல், சீண்டல், நாடல், வேண்டல், ஏங்கல், முன்னேறல், பின்வாங்கல், இடறி விடுதல், தடுக்கி விடுதல், தள்ளி விழல், இவைக்கெல்லாம் தத்துவம் கற்பித்தல், நியாயம் சாதித்தல், அதையே கொள்கையாக கொண்டாடல், அதை பிறர் மேல் கட்டாயமாய் சுமத்தல், பக்கம் பக்கமாய் எழுதுதல், பக்கம் பக்கமாய் பேசுதல், என்னதான் இவை அத்தனையும்? என்னையே நான் ஏமாற்றிக் கொள்ளல். ஆனால் இத்தனையின் அடியிலும் கடைசி வரை அனுபவிப்பது வேதனை. ஏகலைவன் அம்பு போல் எண்ணக்கால் ஒன்று விடாது துளைத்து என் எண்ணத்தை வியாபித்து விட்ட புற்று நீ. ஆ, கண்டு கொண்டேன். நீ என் ஆசை முகம் இல்லை. ஆசை முகமாயிருந்தால் உன் ஆயிரம் ஜாக்கிரதையிலும் நீயோ நானோ ஏமாந்த சமயம் என் ஆசை முகத்தை கண்டிருப்பேன். நீ நினைவு முகம். மனித பரம்பரையின் நினைவில் தனித்தனியாகவும் தலைமுறை தலைமுறையாகவும் ஜன்மேதி ஜன்மமாய் ஊறிப்போன முகம். உனக்கு தனிமுகம் இல்லை, முகமே இல்லை. முகத்தின் இடத்தில் என் ஆசையில் பொருத்தி வைத்து மனதில் முடிந்தால் பார்த்து கொண்டு, முடியாவிட்டால் கோபித்து ஏமாந்து ஏங்கி அழுது குமுறு முகம். அதனால் நீ ஓரிடத்தில் மீனாட்சி, ஓரிடத்தில் விசாலாட்சி, ஓரிடம் அகிலாண்டேஸ்வரி, எனக்கு பெருந்திரு. ஒரு சமயம் அம்மா, உடனே சோதரி, மனைவி, காதலி, என் குழந்தை, நண்பன், ஏதேதோ சொல்ல தெரிந்த தெரியாத உறவுகள். ஒவ்வொரு உறவும் அவ்வப்போது அதனதன் பிறவி. ஜன்மேதி ஜன்மம் என்று சுலபமாய் சொல்லிவிட்டேன். ஆனால் பார்க்க போனால் ஜன்மம் என்பது ஒரு நீண்ட நினைவு சரடுதானே. பிறவி என்றும் மரணம் என்றும் மாறி மாறி ஆங்காங்கே முடிச்சுகள் விழுந்த சரடு. அந்த நினைவின் தொடர் தெரியாதபடி பிறவியும் மரணமும் தடுத்து விடுகின்றன. அவ்வளவுதான். ஆனால் சரடு சரடுதான். பிறவியையும் மரணத்தையும் ஊடுருவிய அந்த சரடாய் திகழ்கிறாய், விளங்குகிறாய். அப்படி தானே? வேடிக்கை பார். தெளிவு அவ்வப்போது கிடைப்பது போல் காட்டினாலும் உறுதிப்படுத்த உன்னையே அணுக வேண்டி இருக்கிறது. ஆனால் நீ விளக்க மாட்டாய். தெளிவிலிருந்து தோன்றும் புது மூட்டங்களில் புதைந்து ஸ்புடத்தில் வெந்து கொண்டிருக்கிறேன். தவம் என்பதே இதுதானோ?
உன்னை நான் ஏன் அவள் என்று அழைக்கிறேன்? நீ அவளாய்த்தான் இருக்க வேண்டுமா? அவனா அல்லது அதுவாக இருக்கக்கூடாதா? ஒருவேளை நான் பெண்ணாய் பிறந்திருந்தால் என் ஆசை முகத்தில் அவனாய் வாய்த்திருப்பாயோ? ஒன்று கேட்கிறேன். முற்றும் துறவி சங்கரன் பெண்ணை ஏன் பூஜிக்கிறான்? நீ காமாட்சி, நீ சாரதா, நீ சக்தி. ஆனால் நீ பெண்தானே. அதுவும் சுகம், துக்கம், ஜனனம், மரணம், உலகமே மாயை என்று பாய்ச்சிகையையும் கட்டானையும் கையின் ஒரு வீச்சில் கலைத்துவிட்டு இதன் நியாயம் என்ன? நான் தத்துவத்தில் வல்ல வல்லலல்லேன். எதை பேசினாலும் கேட்பதானாலும் எழுத்தின் ஒரு வழிதான் அறிவேன். என் கேள்வி, விசாரணை, வேதனை, அவ்வப்போது தெளிவு, அமைதி, புண் புண்ணாறல், தவம் எல்லாமே எனக்கு எழுத்துத்தான், வேறு அறியேன். லலிதா சகஸ்ரநாமத்தில் நாமத்துக்கு நாமம் உன்னை புகழ்கிறான். சௌந்தரிய லகரியில் அங்கும் அங்கமாக வர்ணிக்கிறான். அர்த்தம் முழுக்க ஆகவில்லை. ஆனால் வரிக்கு வரி சொற்களை நாக்கில் உருட்டி சுவைப்பதே ஒவ்வொரு சமயமும் புது அனுபவம். என்ன இது தேவி, எனக்கு நினைவு முகம், அவனுக்கு கண்ட முகமாகிவிட்டாயோ? இல்லை, நீ யாருக்கும் நினைவு முகம்தான். உன் தன்மையே அப்படித்தான். ஆனால் அவரவர் நினைவின் ஆழம் வெவ்வேறு. அவரவருக்கு நீ தென்படும் விதங்களும் அந்தந்த ஆழத்துக்கேற்பத்தானே. ஜுவாலாமுகி நினைத்து பார்க்கிறேன். ஜவ ஜவ உன் முகம் சங்கரனே சொல்கிறான். தியானத்துடன் கற்பனையும் சேர வேண்டும். கோபத்தினாலா? கோபம் யார் மேல்? ஆனால் உன் கோபத்துக்கு காரணமும் வேண்டுமா? வெட்கமா? நீ ராஜராஜேஸ்வரி, ஆளும் வம்சம், வெட்கம் என்று உண்டு என்று அறிவாயோ? ஆனால் நீ பெண் ஆனதால் நீ அறியாமலும் நானும் உன் அணிகலன். அதனால் நீ ஜுவாலாமுகி. கன்னியாகுமரி தபஸ்வனி, அதனால் ஜுவாலாமுகி. சங்கரன் எனும் துறவி எனக்கு புரியவில்லை. ஆனால் சங்கரனும் எனும் கலைஞனை புரிகிறது. நான் சங்கரன் இல்லை, ஆனால் இருவரும் எழுத்து வர்க்கம் தானே. அன்றொரு நாள் நான் உன்னை நான் சந்தித்தேன். உன்னை பார்க்கவில்லை, உன்னோடு பேசவில்லை. புரிந்து கொள். இல்லை, நான் எனக்கு புரிந்து கொள்கிறேன். இப்போது நான் சொல்ல போகும் முறையில் உன்னை காட்டிக் கொண்டதே நீதானே. உனக்கு புரியாதது எனக்கு என்ன புரிய போகிறது? நீ விரும்புவதும் இந்த சரணாகதம் தானே. ஒரு நாள் மாலை உலாவில் ஒரு மைதானத்தை ஒற்றையடி பாதை வழி கடந்து கொண்டிருக்கையில் ஒரு பச்சை பாப்பா, இரண்டு வயது இருக்காது, நீல கவுன், இரட்டை பின்னல், முன்னெற்றி மேல் செண்டு மல்லி.
கம கம். தன்னந்தனியாக உட்கார்ந்தபடி கைகளை கொட்டிக்கொண்டு என்னை பார்த்ததும் பூவா பூவா என்னவோ குளறிக்கொண்டு வாய் நிறைய சிரித்து கொண்டு முகத்தை திருப்பி என்னத்தையோ பார்த்து மீண்டும் என்னை பார்த்து பூவா பூவா. அவள் முகம் வலி, என் முகம் தானே திரும்பியதும் இதோ ஒரு கால்வீச்சு எட்டலில் பச்சை புல், அடரில் மூன்று விரல் தடிமனுக்கு நீளம், என் உயரத்துக்கு மேல் கட்டுக்கட்டாய் முடைந்து தரையில் கிடத்திய பின்னல், மூச்சு விடுவது போல். நோ நோ குழந்தையை அப்படியே அள்ளிக்கொண்டேன். ஆனால் கால்கள் செயலிழந்து விட்டன. அதன் தூக்கிய படம் அவளை பார்க்க, என்னை பார்க்க, நான் அதனை பார்க்க குழந்தை சிரிக்கிறது. அங்கே அந்த தருணத்தில் எங்கள் பார்வையின் முக்கூடலில் அந்த சிரிப்பில் உன்னை சந்தித்தேன் ஜுவாலாமுகி. ஏதோ நானின் பூ என்னுள் பயம், த்ரில், விறுவிறு ஆனந்தம். இன்னும் விவரிக்க என்னிடம் வார்த்தை இல்லை. ஏதோ குளறிக்கொண்டே யாரோ என் பின்னாலிருந்து ஓடி வந்து குழந்தையை பிடுங்கிக் கொண்டு என்னை வைத்துக் கொண்டே தான் வந்த வழி திரும்பிச் சென்றாள். ஆனால் என்னை நான் மறந்த நிலை முற்றிலும் களையவில்லை. அந்த பரவசத்திலிருந்து தெளிந்து என்னை சற்று முற்றும் பார்த்தபோது இடம் வெறிச்சென்று இருந்தது. சூரியன் மேலை வாயிலில் தகதக சிரிப்புடன் சாய்ந்து கொண்டிருந்தான். ஒரு விதமான ஆரஞ்சு கலர் பசும்புல் தரையை தொடுவான எட்ட வயல்களை என்னை ஏற்றிற்று. உன் சிரிப்பின் ஒளி ஜுவாலாமுகி. வேண்டியும் தேடியும் கிடைப்பது தரிசனம் அன்று. எப்படியும் அது முழு தரிசனமாகாது. அடித்து கனிய வைத்த பழம் தானாக நேர்வதுதான் தரிசனம். திரும்ப திரும்ப நேர்வதும் தரிசனமாகாது. அது கிச்சு கிச்சு தரிசனம். ஒரு முறை ஒரே தடவைதான் உண்டு. அதில் தீர்ந்து கருகி எரிந்து போன சதை பிரஞ்சையின் ஒரு தடம். அதற்கு மறுவளர்ச்சி கிடையாது. அந்த ஜுவாலையின் குபீர், அந்த நித்தியத்துவத்தின் பொறி, அந்த பொறி நேரம் நானும் ஜுவாலாமுகி. எதிர்பாராத சமயத்தில் பின்னால் வந்து தோளை அவள் தொடும் வேலையை அடையாளம் கண்டு கொள்ளத்தான் இந்த பிறவியே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவள் தருண்யை. வேலை நெருங்க நெருங்க ஒன்று தெரிந்துவிட்டது. ஆயிரம் பிறவியின் ஊடும் ஆயிரம் தவமிருந்து அவளை நான் நேருக்கு நேர் காணப்போவதில்லை. ஏனெனில் அவள் மயம் அத்தன்மைத்து. அவளே அவளுக்கு தனியாயில்லை. அப்படியும் தன் பிம்பத்தை பார்த்து கொள்ளத்தான் புவனத்தை படைத்தாள். அவள் தன்னை வரைபடுத்திக் கொள்ள முடிந்ததே இப்படித்தான். புவனம் அவள் கண்ணாடி, அவள் தன் அழகு அழுக்காதவள். அதனால்தான் அவள் கண்ணாடியை பிடித்தபடி நாமும் பிம்பத்தோடு பிம்பமாய் அவள் பிம்பத்தை பார்த்தபடி ஒரு பரதநாட்டியம் பார்த்தேன். ஆட ஆட நெற்றி வேர்வை முத்திட்டு துலங்கி துலங்கி அவள் அழகாகிக் கொண்டே வந்தாள். பறித்து பாவாடை உடுத்தி கொள்ளலாம்.
காற்றில் அசையும் வாழை இலையின் வீச்சில், இன்னமும் அருள் விரியாத குருத்தில், பொய்க்கன்றை மடியில் முட்டி தாயின் கண்கள் வடிக்கும் கண்ணீரில், ஐந்தருவி கொட்டும் வேகத்தில், மின்னல் விழுந்தார் போல பூமி வெடிப்பில், மலை உச்சியில் நகரும் மூட்டத்தில், உருளும் இடியில், முளைக்காம்பில் துளிக்கும் அமிர்தத்தில், எருக்க இலை காம்பை ஒடித்தால் புறப்படும் பாலில். ஓ, சொல்லி மாளாது. இன்னும் எத்தனை எத்தனையோ அத்தனையும் அவளுக்கு அர்ச்சனை. பாசையே அதற்குத்தான். ஆங்காங்கே அவ்வப்போது அடையாளங்களில், உவமைகளில், உருவகங்களில், உபமேயங்களில் தெரிந்த பார்வைக்கு காத்திருக்கும் பாத்திரத்துக்கு. ஆனால் எதிர்பாராத சமயங்களில் குறியீடாக வெளிப்படுத்திக் கொள்வதன்றி அருவத்தின் நிராமயம் தனி உரு ஆக மாட்டாள். உன் ஆசை முகத்தை ஆசைப்படி கண்டுகொள். நினைவு முகம் தனி முகம் கிடைக்காது, கிடைப்பதற்கில்லை. ஆகவே படத்தின் முன் மீண்டும் நிற்கிறேன். படுக்கப் போகும் முன் அவளிடம் சொல்லிக்கொள்ள, அருவத்துடன் உறவாட எனக்கு தகுதி இல்லை. எனக்கு உருவத்தின் உறுதுணை வேண்டும். உன்னிடத்திலும் அருவத்தின் அம்சங்கள் செறிந்து இல்லையா? உன்னை செதுக்கிய ஸ்தபதியின் ஸ்வயார்ப்பணம், மந்திரம், உச்சாடனம், உருவேற்றல், உபச்சாரம், அலங்காரம் இவற்றில் ஆவாகனமாகி தொன்று தொட்ட வழிபாடு, புராணம், ஸ்தல மகிமை, தீர்த்த விசேஷம், ஐதீகம், பூஜை, நேமம், ஜபம், நிஷ்டை, நாட்டு கலாச்சாரம், பரம்பரை கலாச்சாரம், குடும்ப கலாச்சாரம், துதிப்பவரின் தனித்தனி கலாச்சாரம், சொந்த கலாச்சாரம் இத்தியாதிகளில் காலம் காலமாய் ஊறி வளர்ந்திருக்கும் நம்பிக்கை உரு அல்லவா நீ? அவளின் நான் இன் பிம்பம் தானே நீ? உன் படம் தூண்டும் கற்பனையில் லால்குடியில் கற்ப கிரகத்தில் உன் சன்னிதானத்தில் நிற்கிறேன். சித்தம் போக்கு அதன் போக்கு உன் போக்கில் செல்கிறது. நேற்று, இன்று, நாளை காலத்தின் முக்கணுவையும் ஊடுருவி நிற்கிறாய். ஆனால் அகப்பட மாட்டாய். உன் கண்ணாமூச்சி விளையாட்டில் நீ என் கண்ணை கட்டினாலும் உனக்கு நான் ஒளிந்தாலும் தோல்வி எப்போதும் எனக்குத்தான். நேற்று உன் நினைவு முகத்தோடு ஐக்கியமாகி விட்டது. இன்று நேற்றையின் சட்டையுரிப்பு. இரவு கண்மூடி திறந்தாள் நாளை புது உலகம். இன்றின் சட்டையுரிப்பு. நேற்று, இன்று, நாளை என்று அன்றன்று நெஞ்ச நிகழ்ச்சியின் கண்ணீர் அருவியில் குளித்து உன்னை புதுப்பித்துக் கொள்ளும் சதா யௌவனி நீ. நித்தியத்துவத்தின் ஹோம குண்டத்தினின்று எழும் ஜுவாலாமுகி. இத்துடன் ஜூவாலாமுகி குறுநாவல் நிறைவடைகிறது. அடுத்த குறுநாவலில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை காத்திருக்கவும். நன்றி.